இப்போ நீங்க சோசியல் மீடியாவை ஓபன் பண்ணி ஷார்ட்ஸ், ரீல்ஸ் பார்க்கும்போது இந்த பாட்டு வந்து உங்களுக்கு ரீல்ஸ்ல வந்திருக்கும்.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா.
இந்த பாட்டு இப்போ ரீசெண்டா வெளிவந்த தல அஜித்தோட குட் பேட் அக்லி அப்படின்னு சொல்லக்கூடிய படத்துல நீங்க இந்த பாட்டை வந்து கேட்டிருப்பீங்க. ஆனா இந்த பாட்டு வந்து பாத்தீங்கன்னா 1999 வருஷமே ரொம்ப ஃபேமஸான ஒரு பாட்டு. ஸோ இந்த பாட்டை பற்றி தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோல வந்து பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க, வீடியோவை ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு இந்த பாட்டு எந்த அளவுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பாக்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல நான் இப்போ குட் பேட் அக்லி அந்த படத்துக்கே வரேன். ஸோ நீங்க இந்த குட் பேட் அக்லி படத்தை நீங்க தியேட்டர்ல போய் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மாசா இருக்கும். அதுலயும் தல அஜித்தோட ஒவ்வொரு ரியாக்ஷன், தல அஜித் வரக்கூடிய ஒவ்வொரு சீன்ஸுமே பக்கா மாசா இருக்கும். நீங்க தியேட்டர்ல போய் அந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த படத்துல தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு சாங் வரும். ஆக்சுவலா அது வந்து ஒரு 2 நிமிஷம் தான் வரும். அந்த பாட்டுக்கு நம்முடைய பிரியா வாரியர், அதுக்கப்புறம் வந்து அர்ஜுன் தாஸ் டான்ஸ் ஆடி இருப்பாங்க. அதை விட ஒரு ஹைப் என்னன்னு பாத்தீங்கன்னா தல அஜித் வந்து ஒரு ஸ்டெப் வச்சிருப்பாரு. இப்படி நான் ஆக்சுவலா அந்த பாட்டு வந்து பார்த்திருந்தேன். ஸோ தல அஜித் வந்து ஒரு சூப்பரான ஸ்டெப் வச்சிருப்பாரு. ஸோ அதை பார்க்கும் போதே தியேட்டரை வந்து வெடிச்சு சிதற மாதிரி சத்தம் எல்லாமே கேட்டது. 2K கிட்ஸுக்கு எல்லாருக்குமே இந்த பாட்டு இப்பதான் தெரியும். ஆனா 90s கிட்ஸுக்கு இந்த பாட்டு முன்னாடியே தெரியும். ஏன்னா 1999வது வருஷம் வெளிவந்த எதிரும் புதிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய படத்துல உள்ள பாட்டு தான் இந்த பாட்டு. நீங்க என்னுடைய சேனலை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா நான் நிறைய ட்ரெண்டிங் வீடியோஸ் நிறைய பேசியிருக்கேன். Trending songs, trending reels, so இந்த மாதிரி நிறைய வந்து பேசியிருக்கேன். அந்த லிஸ்ட்ல இன்னைக்கு நான் இதே வந்து ஆட் பண்ண போறேன். எதிரும் புதிரும் இந்த படத்தை தரணி வந்து டைரக்ட் பண்றாரு. மம்மூட்டி, நெப்போலியன், சங்கீதா, நாசர், மனோரமா, கவுண்டமணி, செந்தில் இவங்க எல்லாருமே இந்த படத்துல நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு வித்யாசாகர் இசை அமைக்கிறாரு. இந்த பாட்டு, அதாவது தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாட்டை எழுதுனது வந்து வைரமுத்து சார். இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறது யாருன்னு பாத்தீங்கன்னா சிம்ரன். சோ நீங்க சிம்ரன் பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ரொம்ப லீனா ரொம்ப அழகா இருப்பாங்க. அட ஆழ்த்தோட்ட பூபதி நானடா அப்படிங்கிற சாங் வந்து ஆடி இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பாட்டு தொட்டு தொட்டு பேசும் சுல்தானாங்கிற பாட்டுக்கு வந்து சூப்பரா வந்து டான்ஸ் ஆடி இருப்பாங்க.
அழகு ரசிக்க என் நெருப்பை அணைக்க இளைஞனும் கிட்டவில்லையே.
இந்த பாட்டுல சிம்ரன் மட்டும் ஆடல, அவங்க கூட வந்து ராஜு சுந்தரம் அவரும் வந்து சேர்ந்துதான் வந்து டான்ஸ் ஆடி இருப்பாரு. நீங்க சிம்ரன் ஆடின டான்ஸ் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு ஸ்டெப்புமே ரொம்ப சூப்பரா வச்சிருப்பாங்க.
அந்த பாட்டை ரீக்ரியேட் பண்ணி தான் இன்னைக்கு தல அஜித்துடைய குட் பேட் அக்லி அப்படிங்கிற படத்துல அந்த பாட்டை வந்து வச்சிருந்தாங்க. எதிரும் புதிரும் படம் பாத்தீங்கன்னா 1999 வருஷம் வெளிவந்தது. 2 கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட படம் ரிலீஸ் ஆகி 10 கோடி வசூல் சாதனையை பெற்றுக் கொடுத்திருக்கு. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய படங்கள்ல பாத்தீங்கன்னா பழைய பாடல்களை வந்து கொண்டு வந்து அந்த பாட்டை ட்ரெண்ட் பண்ணி விடுறாங்க. அந்த மாதிரி நம்ம நிறைய பாடல்கள் நிறைய சாங்ஸ் எல்லாமே பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு தல அஜித்துக்கு படத்துல எதிரும் புதிரும் படத்துல உள்ள அந்த சாங்கை வச்சு இன்னைக்கு அந்த சாங்கும் ட்ரெண்ட் ஆகும், தல அஜித்துடைய இந்த படமும் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. எதிரும் புதிரும் படத்துல சிம்ரன் ஆடுனாங்க, நம்முடைய தல அஜித்துடைய குட் பேட் அக்லி படத்துல பிரியா வாரியர் ஆடுனாங்க. சோ இதை பார்க்கும்போது ரெண்டு பேருமே கம்பேர் பண்றாங்க. சிம்ரனையும் கம்பேர் பண்றாங்க, பிரியாவையும் கம்பேர் பண்றாங்க. பிரியாவை கம்பேர் பண்ணி சொல்லும் போது சிம்ரன் ஆடுனதுல ஒரு 10% கூட பிரியா ஆடல அப்படின்னு சொல்றாங்க. சோ என்னதான் இருந்தாலும் சிம்ரன் எப்பவுமே வந்து ஒரிஜினலுக்கு தான் வந்து விலை அதிகம். அதே மாதிரி நம்ம சிம்ரன் மேம் அன்னைக்கு ஆடின அந்த பாட்டு அவங்க என்னெல்லாம் ஸ்டெப் வச்சாங்களோ அந்த ஸ்டெப் பக்கத்துல பிரியா வர முடியாது. இருந்தாலும் பிரியாவும் வந்து ட்ரை பண்ணிருக்காங்க, ரொம்ப சூப்பரா தான் பண்ணிருக்காங்க. இங்க வந்து பிரியா அர்ஜுன் தாஸ் சூப்பரா ஆடி இருப்பாங்க. அங்க நம்முடைய சிம்ரன் மேமும் ராஜு சுந்தரமும் சூப்பரா ஆடி இருப்பாங்க.
இருக்கும் உத்திகளை படித்த காதலிக்க பழகி கொண்டார்.
மொத்தத்துல இன்னைக்கு தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா அப்படிங்கிற சாங் வந்து ரொம்பவே வைரல் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இடையில வரக்கூடிய லைன் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே அப்படிங்கிற மாதிரி லைன் எல்லாமே பக்கா மாசா இருக்கும். நான் கூட இந்த சாங்கை வந்து நிறைய தடவை கேட்டுட்டேன், நீங்களும் கேட்டிருப்பீங்க.
டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே.
ஸோ நீங்க இந்த பாட்டை எத்தனை தடவை கேட்டீங்க, உங்களுக்கு இந்த பாட்டு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. காலங்கள் போக போக பழைய பாடல்கள் வந்து மறைஞ்சு போயிட்டே இருக்கு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் பழைய பாடல்களை அழிய விடாம காப்பாத்துறாங்க. நீங்க உண்மையாவே உங்களுக்கு தெரியும், இப்ப வரக்கூடிய பாடல்கள் எதுவுமே நல்லா இல்லை. பழைய பாடல்களை மறுபடியும் புதிய படத்துல கொண்டு வந்து பழைய பாடல்களை நமக்கு ஞாபகப்படுத்துறது இப்ப இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் தான். ஸோ டைரக்டர்ஸ்க்கு நான் ஒரு பாராட்டை வந்து சொல்லிக்கிறேன். ஸோ நீங்க உங்களுக்கு இந்த பாட்டு பிடிக்குமா, எந்த அளவுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ நீங்க குட் பேட் அக்லி படம் பாத்தீங்களா? கண்டிப்பா எதிரும் புதிரும் பாருங்க. யூடியூப்ல அந்த படம் இருக்கு, பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பாக்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் சாயங்காலம் 6 மணிக்கு உங்களை மீட் பண்றேன். பாய்.